இப்படி எண்ணற்ற திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்க எல்லாம் உங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுற வயசு இருக்கும். இன்னைக்கு நான் சட்டமன்றம் போறதுனால எனக்கு ஒரு விஷயம் தெரியும். இன்னைக்கு நம்ம நாட்டுல பல துறை இருக்கு. எஜுகேஷன் இருக்கு, ஹெல்த் இருக்கு, ஸ்லம் போர்டு இருக்கு, ஹவுசிங் போர்டு இருக்கு. ஆனால் ஒரு முதலமைச்சர் எந்த துறைக்கு தெரியுமா அதிகமான பணம் தருகிறார்? பள்ளி கல்வித்துறைக்கு தான் நமது முதலமைச்சர் அதிகமான நிதி தருகிறார். இன்னைக்கு மாணவர்களை டெவலப் பண்ணோம், அரசு பள்ளியை டெவலப் பண்ணோம். தனியார் பள்ளியில நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஃபீஸ் கடன் வாங்கி லோன் வாங்கி படிக்கிறீங்கன்றத முதலமைச்சர் தெரியும். தொடர்ந்து நம்ம மகேஷ் அண்ணன், அன்பில் மகேஷ் சொல்வாரு, எல்லா மேடைகளிலும் சொல்வாரு, அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்னு சொல்வார். அரசு பள்ளிகள் பெருமையின் அடையாளம், அவர்களுக்கு பல சலுகைகளை தந்து கொண்டிருக்கிறோம் என்று நிச்சயமாக சொல்கிறோம். இன்று பொதுமக்கள் தயாராக இருக்கிறார்கள். இன்னைக்கு இங்க கிறிஸ்டின், முஸ்லிம், இந்து எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி எந்த மாநிலத்தையாவது ஒரு போலீஸ் பாதுகாப்பு இல்லாம நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஒரு மாநிலம், மக்கள் சமூக நீதியோடு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் நம் தமிழ்நாடு. மற்ற ஊர்ல போய் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்த முடியுமான்னு நீங்க பாருங்க, இவ்வளவு ஒற்றுமையா இருக்க முடியுமான்னு பாருங்க. ஆக நமக்குள்ள எப்படியாவது ஒரு மத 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 விஷயத்தை தூண்டி வருது, மத கலவரத்தை உண்டு பண்றது, இது போன்ற விஷயங்களை ஒன்றிய அரசு தங்களுடைய தூதுவர்கள் மூலம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது பெரியார், அண்ணா, கலைஞர் கட்டி காத்த மண், நம்ம முதலமைச்சர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற மண். ஒரு காலத்திலும் மத அரசியல் தமிழகத்தில் எடுபடாது என்று சொல்லி வருகின்ற காலங்களில் இந்த ஒன்றிய அரசுக்கு சவுக்கடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நமது முதலமைச்சர் தலைமையில் தான் இந்தியா கூட்டணி அமைந்திருக்கிறது. நம்ம முதலமைச்சர் இந்தியா கூட்டணி பேர் வச்சோன்ன நாட்டோட பேரே மாத்த துணிஞ்சிட்டார் பிரதமர். நம்ம நாடோட பேர் என்னங்க? இந்தியா தானங்க. இன்னைக்கு பாரதம் பேர் மாத்துறதுக்கு துணிஞ்சிட்டார் மோடி அவர்கள். ஆனா இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்கட்சியும் தலை தோங்கி கலைஞரின் அரசிலே ஒருபடி மேலே சென்று கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட முதலமைச்சர் அவர்களே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதியிலும் நமது தொகுதி அதிகமான வாக்குகளை மக்கள் நீங்கள் எல்லாம் பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி இந்த தமிழ் புத்தாண்டு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் இந்த பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.